மூன்றாம் ஆண்டு பனை கனவு திருவிழாவுக்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து உறவுகளையும் எங்களது பனங்காடு அறக்கட்டளை சார்பாகவும் பனை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் வருக வருக என அனைவரும் வரவேற்று, முதல் நிகழ்வாக இரண்டாவது நாள் நிகழ்வு, முதல் நிகழ்வு பறை இசைப்பு, அதுக்கப்புறம் இந்த மண்ணின் வீரக்கலைகளான சிலம்பம். வீரம் அப்படின்னாவே அது ஒவ்வொரு விவசாயிகளுக்கான அடையாளமா பார்க்கிறோம். விவசாயத்துக்கு மிக முக்கியமானது வீரம் தான். அதுவும் பனை விவசாயத்துக்கு வீரம் இல்லை அப்படின்னா பனை விவசாயம் கிடையாது. எப்படி நாம நிலங்களை ஐந்து வகையா பிரித்தார்களோ, நிகழ்வுகளை ஐந்து வகையா பிரித்தாங்களோ, அதே மாதிரி சிலம்பம் அப்படின்னா ஐந்து வகையான வகைகள் இருக்கு. குறவஞ்சி இருக்கு, நாகபாசானம் இருக்கு, பனையேறி மல்லர்னு ஒரு தனி விளையாட்டே இருக்கு. சிலம்பத்துல மட்டும்தான் அந்த சிறப்பு இருக்கு. இந்த பனையேறி மல்லர் சிலம்பத்துக்கான சிறப்பு என்ன அப்படின்னு நீங்க கவனிச்சோம் அப்படின்னா, எல்லாமே தாக்குறவங்க மேலேறி வந்தாங்க அப்படின்னா தடுக்கிறவங்க இறங்கி தடுக்கணும். ஆனா பனையேறி மல்லர் மட்டும் அப்படி அல்ல, தடுக்கிறவங்க ஏறி தடுக்குவாங்க. அப்ப ஒரு பனை சார்ந்து இருக்கிற தொழில் செய்யக்கூடிய அவங்களுடைய போர்முறை கலை என்னவா இருந்திருக்கு அப்படின்னா, அது பனையேறி மல்லர்னு சொல்லி சிலம்ப விளையாட்டுடைய ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதி சார்ந்த சிலம்பத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இது கட்டுதலும் தாக்குதலும் மிக அற்புதமான ஒரு சிலம்ப பிரிவு கொண்டது. அது மட்டும் இல்ல, வீரம் நான் முன்னதே சொல்றேன், பனை முதல்ல ஏறும் போது இடது காலை வச்சுதான் முதல்ல ஏற ஆரம்பிப்பாங்க. ஏன் இடது காலை வச்சு ஆரம்பிக்கிறாங்கன்னா, வீரம்ங்கிறது இடது சார்ந்தது, அழகுங்கிறது வலது சார்ந்தது. அப்ப வீரம்ங்கிறதே பெண் சார்ந்தது. இங்க இருக்கும் அத்தனை பனையேறிகளுடைய குழந்தைகளுக்கும், பெண் குழந்தைகளுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, எங்களது கலைத்தாய் அறக்கட்டளை சார்பாக பெரிய நன்றி சொல்றோம். ஏன்னா அவங்களோட வீரம் தான் இந்த நிலத்தின் மிக முக்கியமான ஆற்றலா பார்க்கப்படுகிறது. அந்த ஆற்றல் தான் கலைகளாகவும் பார்க்கப்படுறோம். இப்போ வந்து ஒரு மூன்று வகையான சிலம்ப பிரிவுகளை அவங்க நமக்காக செய்து காட்ட போறாங்க. முதல்